நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வலைக்கு வந்து மேல் கயிறில் வந்து எவ்வளோ சுருக்கம் வைக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம வலைக்கு வந்து கயிறு எத்தாச்சு. இப்போ அந்த லாஸ்ட்டு முனையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு பத்து கன்று இருபது கன்றுக்கு நம்ம வலையை வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த லாஸ்ட்டு முடியில் நம்ம கட்டுறதுக்கு இங்கே பாருங்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எண்ணி வைக்க மாட்டோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊனல் போடுவோம். ஒன்றரை அடி ஊனலுக்கு பாருங்கள் எவ்வளோ சுருக்கம் வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி வச்சா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கண்ணாக இருந்தாலும் சரி, நாலு கண்ணாக இருந்தாலும் சரி, அஞ்சு கண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு விரால் வந்தாலும் கண்டை வந்தாலும் நமக்கு அப்படியே வந்து பேட்டிங்கன்னு விழும் மீன் வந்து பார்த்திங்கன்னா. புரியுதுங்களா? கண்ணில் மாட்டினா கூட நமக்கு அந்த கரெக்டாக அந்த மூக்கில் மாட்டினா கூட மீன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறமாக வந்து கட்டாகாது. அந்த அளவுக்கு மீன் வந்து மாட்டுற மீன் தப்பிக்காது. அதனால தான் நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சுருக்க வைக்கிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கவர் எப்படி போகிறதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் வைக்கிறோன்றதை தெளிவாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.